25 வருஷத்துக்கு முன்னாட பார்க்காமலே காதல் அப்படிங்கிற ஒரு புரட்சி இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஃபேமிலிக்குள்ள பேசாமையே புரட்சி பண்ணியிருக்காங்க நம்ம சாந்தி. அப்போ கமலி, இப்போ சாந்தி. What a fantastic and memorable comeback, ma'am. நீங்க வந்து ஒரு ட்ரீம் ஒய்ஃபா, ட்ரீம் மதரா, முக்கியமா ட்ரீம் மதர் இன் லாவா வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னு தான் சொல்றோம். Request Devayani ma'am to share her thoughts.
எங்க 3BHK கொண்டாடுறதுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில வீற்றிருக்கும் என்னோட குடும்பம், என்னோட ஃபேமிலிக்கு வணக்கம். ரொம்ப நன்றி மீடியா, இங்க வந்திருக்கீங்க, எங்களை சப்போர்ட் பண்ணீங்க, உங்களோட நல்ல விமர்சனம் நீங்க கொடுத்தீங்க எங்க படத்துக்கு. ரொம்ப ரொம்ப thanks. ஒரு நல்ல ஃபிலிம் ஜனங்கள்கிட்ட ரீச் பண்ண வச்சிருக்கீங்க, இன்னும் நீங்க ரீச் பண்ண வைப்பீங்கன்னு நம்புறேன். அதுக்கு நான் என்னோட டீம் சார்பாக நன்றி சொல்றேன். Thank you. ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரம் கொடுக்கறதுக்கு முதல்ல எங்க ஃபில்மோட டைரக்டர் ஸ்ரீக்கு thanks. சாந்திங்கிற ஒரு நல்ல கேரக்டர் எனக்கு கொடுத்தாங்க. ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர் கொடுக்கறதுக்கு thank you Sri. And இந்த படத்தோட தயாரிப்பாளர் பத்தி நான் சொல்லியே ஆகணும். நான் 30 வருஷம் கிட்டத்தட்ட இப்ப இண்டஸ்ட்ரியில இருக்கேன். இப்படி ஒரு தயாரிப்பாளர் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். நிஜமா தன்னோட படைப்பு, தன்னோட ப்ராடக்டை, தன்னோட படத்தை அவ்வளோ நேசிக்கிட்டு, அது மேல அவ்வளோ கான்பிடன்ஸ் வச்சுக்கிட்டு, அதை கொண்டாடணும்னு நினைக்கிற ஒரு தயாரிப்பாளர் நான் இப்பதான் பாக்குறேன். படம் முடிஞ்சது அப்புறம் எங்களை ஒரு ஃபேமிலியா இந்த மாதிரி தியேட்டர் ரவுண்ட்ஸ், ப்ரமோஷன்ஸ் அழகா கூட்டிட்டு போய் அழகா வித் ரெஸ்பெக்ட் எவ்வளோ அழகா கொண்டாடி கூட்டிட்டு வர்றாரு. ஒரு ஃபேமிலியா நமக்கு அவ்வளோ கவனிக்கிறாரு, எவ்வளோ கொண்டாடுறாரு. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மனசார சொல்றேன் Arun sir, you are one of the best producers. இப்படி ஒரு தயாரிப்பாளர் நமக்கு வேணும், இண்டஸ்ட்ரிக்கு வேணும். தன்னோட ப்ராடக்டை வந்து அவ்வளோ கொண்டாடுறதுக்கு அவருக்கு மனசு இருக்குது. ரிலீஸ் ஆனது அப்புறம் நம்ம தயாரிப்பாளர் பார்க்கவே முடியாது, பெரும்பாலும் எங்க இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ டென்ஷன், அவ்வளோ ஸ்ட்ரெஸ். ஆனா என்ன டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ஒரு சிரிப்பான ஒரு முகம் வச்சுட்டு எங்களை வந்து எவ்வளவு அழகா கூட்டிட்டு போய் தியேட்டர் ரெஸ்பான்ஸ் இப்பதான் நான் பாக்குறேன். நான் எவ்வளவோ படங்கள் பண்ணியிருக்கேன், ஆனா தியேட்டர்ல போய் ஜனங்கள் கூட உட்கார்ந்துட்டு அவங்களோட ரியாக்ஷன்ஸ் பாக்குறது இது நான் நினைக்கிற ஃபர்ஸ்ட் டைம்.
போய் சும்மா ஒரு தியேட்டர் அப்படி போயிருப்போம் தவிர ஒரு ரவுண்ட்ஸா போய் எல்லாரும், அதுவும் ஒரு குடும்பமா டைரக்டர், ப்ரொடியூசர், என்னோட எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து போறது அது ஒரு தனியா சந்தோஷம், தனியா ஒரு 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 ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரெடி பண்ண இந்த அருமையான ஒரு தயாரிப்பாளருக்கு எல்லாரும் நம்ம கிளாப் பண்ணிட்டு ஒரு அப்ளாஸ் பண்ணிடுவோம். நிஜமாவே இவர் மேலும் மேலும் நிறைய படங்கள் பண்ணணும், நல்ல படங்கள் பண்ணணும், நல்ல கருத்துள்ள, நல்ல மெசேஜ் உள்ள, நல்ல அருமையான ஃபேமிலி ஃபிலிம்ஸ் பண்ணி நமக்கு கொடுக்கணும்னு நான் விரும்புறேன். And please Arun, please, I wish you all the best. You do like these good films which give good messages and good feelings to the audience, so that family audience have to come to the theater, which is very very important. நான் தியேட்டர்ல போய் பார்த்தேன், எவ்வளவு குழந்தைங்க, லேடிஸ் எல்லாரும் உட்கார்ந்து ஒன்னா படம் பாக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு டைம்ல இது ரொம்ப அபூர்வம், ரொம்ப ரேர். ஏன்னா நாம பண்ற படங்கள் அப்படி ஒரே வயலன்ஸ், டென்ஷன், ஒரே அந்த மாதிரி ஒரு படங்கள் வரும்போது, ஒரு நல்ல ஃபேமிலி ஃபிலிம் வரும்போது மக்கள் என்ஜாய் பண்றாங்க. சோ அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசரை நம்ம கொண்டாடுவோம். அவரை வந்து இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு டைரக்டர் நமக்கு வேணும். Director is the captain of the ship. Please இவரை நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. You need to celebrate him, because எவ்வளவு நல்ல நல்ல கருத்துகள் இந்த படம் மூலமா அவர் நம்ம மக்களுக்கு கொடுத்திருக்காரு. பிடிச்ச வேலையே பண்ணுங்க, பிடிக்காத வேலைக்கு பண்ணாதீங்க. உங்களுக்கு மனசுல என்ன பிடிச்சதோ அது பண்ணுங்க. உங்க மனசு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழுங்க இல்லையா? ஒரு சப்போர்ட்டிவான அம்மா, அப்பா, தங்கை, இந்த மாதிரி அந்த ஃபேமிலி பாண்டிங், அந்த சென்டிமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல எழுத்தாளர், ஒரு நல்ல டைரக்டர் அவர். அவரை சப்போர்ட் பண்ணுங்க. அவரை வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரி படங்கள் ஸ்ரீ எடுக்கணும், மக்கள் கிட்ட போய் சேரணும். இன்னும் நிறைய நல்ல நல்ல படங்கள் ஸ்ரீ you have to do. Yeah, I bless you really from the bottom of my heart. And of course என்னோட க்ரூ, என்னோட காஸ்ட், சரத் சார். அண்ட் எப்பவுமே அவர் கூட பண்ணும்போது it's a delight, it's an ஒரு என்ன சொல்றது, எல்லா படங்களும் வெற்றி தான். அவ்வளோ ஒரு நல்ல கோஸ்டார், ஒரு நல்ல அருமையான ஒரு ஆக்டர். அவர் கூட பண்ணும்போது எப்பவுமே ஒரு மெமரபிளான ஒரு experience. Thank you Sarath sir. And thank you Meetha, Chaitra. Meetha and Chaitra budding heroines, ரொம்ப சிம்பிள், என்ன மாதிரி என்ன போலவே நல்ல சிம்பிளா டவுன் டு எர்த், ரொம்ப நல்ல பொண்ணுங்க. இந்த இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப வேணும், கண்டிப்பா வேணும். இவங்க நிறைய படங்கள் பண்ணணும். And thank you for being such lovely costars Chaitra, Meetha. Very sweet of you. நிஜமாவே அவ்வளோ ரெஸ்பெக்ட். ஃபர்ஸ்ட் டேல இருந்து மேம் மேம்னு சொல்லி எனக்கு அவ்வளோ அழகா என்னை வந்து நான் என்ன சொன்னாலும் ஏத்துக்குவாங்க. என் கூடவே என்னோட பொண்ணு மாதிரியே ரெண்டு பேரும் இருப்பாங்க கூடவே. அந்த மாதிரி நல்ல டாட்டர்ஸ்.
Then of course Amrit, excellent music director. அவர் பத்தி நிறைய எழுதுங்க, நல்லா அவரை நிறைய இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். எக்ஸலண்டான ஒரு மியூசிக் டைரக்டர், சினிமாட்டோகிராஃபர், ரெண்டு பேரும் ரொம்ப டேலண்டட். அண்ட் இதுக்கப்புறம் நிறைய அவங்க படங்கள் பண்ணணும். ஸோ டோட்டலி இது ஒரு பிரில்லியண்டான ஒரு டீம். இந்த பிரில்லியண்டான டீமுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் இவங்க நிறைய இன்னும் நல்ல படங்கள் பண்ணணும். நிறைய நம்ம மக்கள் மனசுல எல்லாம் போய் ஒரு நல்ல இடத்தை இன்னும் பிடிக்கணும்னு நான் உங்ககிட்ட எல்லாம் வேண்டிக்கிறேன். Thank you. இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு, நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப thanks.
Devayani, Devayani, பிரபு அரைஞ்சனால அவரை பத்தி பேசலையா?
சாரி சித்தார்த், ஐயோ சித்தார்த், ஐயோ நான் எப்படி மறக்க முடியும் சித்தார்த்த? சாரி சித்தார்த், சாரி பிரபு. சந்தோஷத்துல என்னோட பையனை மறந்துட்டேன். யா சித்தார்த், சி சித்தார்த் வந்து ஃபர்ஸ்ட் டேல இருந்து நான் பார்த்தேன், என்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்வால்வ்மெண்ட், அந்த இன்வால்வ்மெண்ட், அந்த ஈடுபாடு இருக்கிறதுனால இன்னும் பாருங்க அவர் இன்னும் பண்ணிட்டு இருக்கிறாரு. And all his films are so different. Our choose பண்ற கேரக்டர்ஸ் இருந்தா சரி, அவர் சூஸ் பண்ண படங்கள் இருந்தா சரி, நம்ம வீட்டு பையன் மாதிரியே இருப்பான். அதே மாதிரி ஒரு ஸ்பாட்ல இருந்தா அந்த ஸ்பாட்டை ஹாப்பியா வைக்கிறதுக்கு நாங்க எங்களை எல்லாம் நல்லா சிரிச்சுக்கிட்டு, எந்த டென்ஷனும் வரக்கூடாது டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும், நல்ல வேலை ஹாப்பியா போகணும். அவர் ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவர் கவனிப்பாரு. ஷார்ட் கரெக்டா போதா இல்லையா, ஏதாவது டிலே ஆகுதா இல்லையா, என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் வேணும் முதல் கொண்டு எல்லாமே அவர் மைண்ட் அப்படியே போயிட்டே இருக்கும், கண்கள் எல்லாம் பார்த்துட்டே இருப்பா. அந்த மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பான நல்ல ஒரு பையன் எனக்கு கிடைச்சிருக்குது. <laughs> So I was so happy to work in this team. I wish this team all the very best. Thank you so much. Thank you.
Thank you, ma'am. We all love you for what you are, ma'am. எப்பவுமே அந்த ஃபென்டாஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு நாங்கள் ஃபேன். Thank you, ma'am.